வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து, நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். sri bhagavan jothidam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சனிப்பெயர்ச்சி ராசி பலன்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சத்ருஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது இந்த காலகட்டம், அதாவது துலா ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி வாய்ப்பு, ஒரு வெற்றி, ஒரு ஜெயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம்னா 27.5 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். 30 வருஷத்துல சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கு போயிட்டு வரும் பொழுதும் இந்த காலகட்டம் மட்டும்தான் துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சத்துருஸ்தானத்துக்கு வந்திருக்காரு. சத்துருஸ்தானத்துக்கு வந்திருக்காருன்னு உடனே நம்ம நினைச்ச உடனே பயப்படக்கூடாது. 6ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு, ரணருண ரோகஸ்தானம், உடல் ரீதியான பாதிப்பு வரும், கடன் வரும், வம்பு வழக்கு வரும், கோர்ட்டு கேஸ் வரும், இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வரும், யாருக்கு வரும்? சனி பகவான் வீக்காக இருக்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு வரும், அது ஜாதகத்தினோட கிரக பலம் பொறுத்து. ஆனால் துளாராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த துளாராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய அற்புதம். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியில உச்சமடைஞ்சிருக்காரு. உச்சமடையக்கூடிய இடமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் துளாராசியில தான். அப்பேற்பட்ட ஒரு சனி பகவான் உங்க ராசிக்கு அதாவது 3ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான காலகட்டம், ஒரு அற்புதமான பலனை தான் கொடுக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும். வம்பு கோர்ட்டு கேஸ் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, எல்லாம் தள்ளுபடி ஆகும். உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். அதே மாதிரி வீடு கட்டணுமா, வீடு கட்ட ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கேங்க, வீடே கட்ட முடியலைங்க, இந்த காலத்தில் கட்டி முடிச்சிருவீங்க. ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். குழந்தைங்க செல்வம், குழந்தைங்க விஷயத்துலலாம் ரொம்ப நல்லாவே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதாவது குழந்தைங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், இல்லை உங்களுக்கே திருமண வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், திருமணமே அமைய மாட்டேங்குது, வரன் அமைய மாட்டேங்குது, எந்த ஒரு கவலையாக இருந்தாலும் நீங்கள் அந்த கவலையே இனிமேல் இருக்காது, எல்லாம் கைகூடி வரும். அதாவது ஒரே வார்த்தை சொன்னால் சகல செல்வமும் சகல சுப விஷயங்களும் சுபகாரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த 2.5 வருஷம் உங்களை ஜெயிக்க யாராலும் முடியாது. கார் வாங்கணும், ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருக்கேன், கார் வாங்க முடியல, அற்புதமான டைம், வாங்கிடுவீங்க. வண்டி வச்சிருக்கிறவங்களாம் காரில் போகிறதுக்கு நல்ல சந்தர்ப்பம். முக்கியமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம், திருநாகேஸ்வரத்து கோயிலுக்கு போயிட்டு அதாவது வழிபாடுகள் அப்படிங்கிறது முறையாக செய்யுங்க. திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, நல்லா பிரார்த்தனை செஞ்சுட்டு வாங்க. ராகு காயத்ரி மந்திரமெல்லாம் கேளுங்க, ராகு காயத்ரி மந்திரத்தை படிங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் செய்யணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம். ரொம்ப ரொம்ப முயற்சி எடுத்துட்டு இருக்கேங்க, ரொம்ப கஷ்டப்படுறேங்க, என்ன மாதிரி முயற்சி எடுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அசால்ட்டா இப்பெல்லாம் நீங்கள் முயற்சி எடுக்கணும்னு ரொம்ப முயற்சி எடுக்க அவசியம் இல்லை. பொறுமையாக இருந்து கரெக்டாக நீங்கள் நகர்ந்தாலே போதும், நல்ல வாய்ப்புகள், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கைக்கூடி வரும். ஏன்னா எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், லாட்ரி யோகம், ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பாக திடீர் யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஏன்னா அடுத்து குருபலமும் கிடைக்க போகுது. குருபலம் கிடைக்கும் போது என்ன ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பணம் பெருகக்கூடிய இரட்டிப்பான மடங்கு, பல மடங்கு ஒரு உயரும். அப்போ செல்வ வளம் சேர்றதுக்கு மிக முக்கியமான சரியான காலகட்டம் இது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குபேர யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் கேட்டிங்கன்னா அது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் கோவில் தான். அந்த ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் முறையான வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. எப்போ போகலான்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை போயிட்டு வாங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். குபேர யோகம், குபேர எண்ணத்தை கொடுக்கக்கூடிய குரு மாறப்போறாரு. அப்போ குருவும் குரு பயிற்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு டைம் தான் கொடுக்க போகுது. அப்போது இந்த துளாராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம் தான். சொல்ல வார்த்தைகளே அடங்காது. ஏன்னா ஜெயிக்கக்கூடிய காலகட்டம், சத்ரு ஜெயம் பயங்கரமாக இருக்க போகுது. எல்லாரையும் வெல்ல போறீங்க. எந்தெந்த தடைகள் இருந்துச்சோ எல்லா தடைகளையும் தாண்டி நீங்கள் ஜெயிக்க போறீங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு உங்களுக்கான சரியான பாதை எது அப்படிங்கிறத கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு 9043953737.